அண்ணா அங்கிருந்து ஒரு மணி நேரம் டைம் கொடுங்க, மொத்த ரோடு நோண்டி ஒட்டியா வைக்கிறேன். ஒரு ஒரு மணி நேரம்னா ஆனா ஒரு மணி நேரத்துல மொத்த தார் சாலையை நான் நோண்டி கொடுக்குறேன்.
இது எட்டு நாள் எட்டு நாள் பேரும் எட்டு நாள் பேரும் அதான் எட்டு நாள் பேரும் எட்டு நாள் பேருன்றான்.
நீங்க இல்ல நீ நிரூபிச்சா நீ என்ன சொல்ற நான் கட்டுப்படுறேன்.
எட்டு ம்
இது தப்புன்னு சொன்னா இது சரி, நான் செஞ்சது தப்புன்னு சொன்னா எத்தனை கேஸ் போட்டாலும் சரி, நான் இந்த நியாயமான வேலைய சமுதாயத்துக்கு சொல்றதுக்காக ஜெயிலே இருந்து என் உயிரை விட்டா கூட விடுவேனே தவிர இது சரின்னு சொன்னா அதை கடந்து போவான்னு சுரேஷ் மாட்டான்.
சரிப்பா இது
இத தரேன்னு சொல்லிட்டாங்கன்னா பாருங்க, இத தரேன்னு சொன்னா நீங்க என்ன சொன்னாலும் ஏத்துக்கிறேன்.
ஏப்பா இது
அனைத்து அதிகாரியும் குற்றவாளிகள். பெரிய அளவு இருபது பர்சன்ட் கமிஷன் வாங்கி போடுறாங்க அதிகாரிங்க. அதிகாரிங்க மேல பலமுறை மனு கொடுத்துக்கிறேன், இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. இருக்கட்டும், ஃபர்ஸ்ட் நீ பணி செய்யும் போது போர்டு வைக்கணும்.
இல்ல இருபது mm வரும்ல?
போர்டு வச்சீங்களா?
இரு இருங்க,
எதுக்கு
இதுக்கு எவ்வளவு பணி ஒப்பந்தாரு?
தெரியுது சுரேஷ் என்ன எவ்வளவு இருபது mm வருதாங்க?
இப்ப நீங்க போடும்போது அதிகாரி வந்தானா வரலையா?
இந்தப்பா இப்படியா இருபது mm இப்படி அளந்து பார்த்தா இருபது mm வரும்.
சரி, ஆ
இதா இது இருபது mm?
ம் அவங்க தான் அளக்கணும்.
ஒரு அது
இருபது mm வளர்ந்து
இரு இருபது mm வருதுங்களா?
அதிகாரி அல்லது எப்படின்னா நீங்க போட்டீங்க ரோடு?
இல்ல இல்ல அவரு பொதுவா
அதிகாரி வரமாட்டானா?
யார் அதிகாரிங்க எல்லாருமே கூட இருந்தாங்க,
அது இல்ல பொதுவா இல்ல
அதிகாரி வரமாட்டாங்களா?
எல்லாரும் தான் கூட இருந்தாங்க.
இல்ல இல்ல
அப்ப இந்த அதிகாரி சரியான ஏத்துக்கினாங்க தானே? தப்ப சரியான
இருபது mm இல்ல
இப்போ
ஏத்துக்கணும் அதிகாரி யார்? இப்ப கூட ஒரு ரவுடியால கூட்டு வந்து என்ன மிரட்டுறீங்க, அதெல்லாம் தப்புனா?
இல்ல இல்ல அண்ணா அண்ணா குடுண்ணா
அது
யாரும் ரவுடி ஆளே இல்லையா?
சரி ரவுடியாலாம் விடுங்க.
அவன் ரவுடி தானா?
ஆனா
அவன் என்ன யார் மிரட்டுறது என்னன்னு கேள்வி கேட்கறான்.
இது ரோடு
என்ன கேட்கறதுக்கு நீ யாருன்னு கேள்வி
இந்தப்பா
ஏன் அப்படி
கேட்கறது எந்த ஆள் யார்?
தம்பி, அதிகாரி கிட்ட இது எவ்வளவுன்னு அளந்து காட்டுன்னு சொல்லு.
அண்ணா சுரேஷ்
ம் அட
இப்படி வந்து பேத்துட்ட
இல்ல.
பேக்கிறது நான் தப்புன்னு என் மேல கேஸ் கொடுங்கண்ணா, நான் வந்து கோர்ட்ல நான் சரண்டர் ஆகி என்ன என் நியாயத்தை சொல்றேன் நானு, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. பாருங்க, இந்த தரம் இல்லாத சாலை இத சொன்னா பாரு, கனரக வாகனம் போனா வண்டியிலே போயிடும். இது போட்டுக்கிறேன், இது இதான் நிலவரம் இது இருக்குது.
நாள் இன்னும் எட்டு நாள் கட்டாகணும்.
எதுனா பாருங்க, இதுதான் விஷயம்.
அப்படி
இத எதுனா ஒரு கனரக வாகனம் போகுமா? போனா நிக்குமா?
கனரா கனரா வாரத்துக்கு போட்டு தான் போட்டு.
தரம் இல்லாத எதுவுமே போடாத போட்டிருக்காங்க.
சுரேஷ் சுரேஷ் இப்ப இது என்ன
இது எனக்கு உடனடியா ஒரு சின்ன மழை பெய்ய நான் மூணு நாள் ஆகுது. இதுதான் நிலவரம். ஆயிலே போடாத தாசாலை அமைச்சுக்கிறாங்க.
ஆயில் போடாத ஒட்டிக்குதா? அது ஆயில் போடாத ஒட்டிக்குதா?
தண்ணி ஊத்தி ஆயில் போட்டு போட்டது. நல்லா பாருங்க, இத சும்மா புடுங்கினா கையில வருது.
இந்தப்பா.
என்ன அச்சுறுத்தாதீங்க.